வணக்கம் மக்களே, welcome to Priya Muni channel.
வணக்கம் மக்களே, welcome to Priya Muni channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க என்ன vlog பார்க்க போறீங்கன்னா ஒரு குட் நியூஸ் vlog தான் பார்க்க போறீங்க.
குட் நியூஸ் என்னன்னா, அக்கா கன்சீவாக இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் உண்மையில குட் நியூஸ் சொன்னேன்னா நீங்கள் என்ன கணிச்சிங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அக்கா சொன்னது மாதிரி குட் நியூஸ் சொன்னேன். ஃபர்ஸ்ட் அக்கா எப்படி கன்சீவ் ஆகிட்டீங்க இருக்கு ஹாப்பிக்கா அப்படின்னு தான் சொல்லுவீங்க. நீங்கள் எதிர்பார்க்கறது அது இல்லை. ஸோ சாரி, அப்படி ஒன்று வந்தால் அதே ரிவீல் பண்ண எப்படி அதை ரிவீல் பண்ணால் குறைஞ்சது கன்ஃபார்ம்லாம் ஆனால் ஒரு 2 மாதம் கழிச்சு தான் ரிவீல் பண்ண முடியும். இப்போ இந்த குட் நியூஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்து நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம போகிறதா போகிறோமா இல்லைங்களா?
போறோமா இல்லையா?
கண்டிப்பாக நம்ம போகிறோம். ஏன்னா அவங்க இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவங்கள உங்களுக்கு எப்படி பழக்கம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு சின்ன ஒரு எப்படி ஹெல்ப் பண்ணி, எப்போ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நமக்கு, ஹெல்ப்புன்னு கிடையாது, ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க.
ஹெல்ப் அப்படிங்கிறத தாண்டிலும் ஒரு சின்ன ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க.
அதே இல்லாமல் நம்ம மெசேஜ் பண்ணதுமே அந்த அவங்க வந்து நமக்கு ரீப்ளை பண்ணியிருக்காங்க.
அவங்க பெரிய ஒரு உடனே ரிப்ளை பண்ணாங்க.
அது வந்து ஒரு பெரிய விஷயம்.
நாங்கள் வந்து இவ்வளோ ஒரு இப்போ ரீசண்டாக மாமா இதை கையில் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்தளவில் தான் மாமா வந்து கையில் எடுத்து ரன் பண்ணுறாரு. யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாமே ஒரு 8 மாதத்தளவில் தான் மாமா கையில் எடுத்து ரன் பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் தான் எதையோ ஒன்று போட்டு இருப்பேன். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நான் பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாத்துக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மெசேஜ் அனுப்பேன். ஏன்னா நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன இது வந்து டவுட் வந்து வரும், எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.
டவுட் இருக்கும், எப்படி கிளியர் பண்ணுறது என்னன்னு.
அந்த மாதிரி வந்து நான் நிறைய பேர்த்து கேட்டிருக்கேன். பட் ஆனால் ரெஸ்பான்ஸ் பண்ணது கிடையாது. பட் ஆனால் வந்து இப்போ நாங்கள் சொல்கிறவங்க வந்து அப்போ நாங்கள் ரொம்ப ஃபாலோவர்ஸ் கம்மி, நாங்கள் யூடியூபர் தானா அப்படின்னு எங்களுக்கே டவுட் வர அளவுக்கு ஃபாலோவர்ஸ் கம்மி.
இப்போல்லாம் பெருசாக இல்லைங்க, எப்பயுமே யூடியூபரில் தானே டவுட்டு தான்
பெருசாக இல்லை, ஒரு 1000 ஃபாலோவர்ஸ், ஒரு 1000 ஃபாலோவர்ஸ் கிட்ட தான் வந்து அப்போ நம்ம வச்சுருந்தோம்.
தெரியும்.
அந்த 1000 ஃபாலோவர்ஸ். ஆனால் இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா 1 lakh subscribe அப்போ இருந்துச்சு.
1 lakh இருந்துச்சா?
இருந்துச்சு. இந்த 1 lakh subscriber வந்து 98, ஒரு 98,000 சப்ஸ்கிரைபர் இருந்தோம்.
ஓகே. அதாவது எப்படி வீடியோ போடுறது என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு மைண்டில் எங்களுக்கு இல்லை.
யூடியூப்பை பற்றி நம்ம கேட்கும் போது நம்மளுக்கு வந்து உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணது இவங்க தான்.
மிஸ் பண்ணாங்க. நீங்கள் வந்து இப்படி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக கண்டென்ட் வீடியோ மாதிரி போடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா போகும். இது எப்போனா
நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ நேச்சுரலாக கொடுங்க மக்களுக்கு, அது வந்து உங்களுக்கு நல்ல ரீச் ஆகும் அப்படின்னு வந்து நம்மளுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க.
ஆனால் அதை அவங்க நம்மகிட்ட இதை பற்றி பேசுறது கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு.
கரெக்டாக ஒரு 1.5 வருஷத்துக்கிட்ட
அதுக்கப்புறம் இடையில நம்ம அவங்ககிட்ட எந்த பேசுனதில்
நம்மளும் பேசலை, அவங்களும் பேசலை. அவங்க வந்து பேசுவாங்க நம்ம எதிர்பார்க்க முடியாது, ஏன்னா அவங்க ரொம்ப பிஸி.
இப்போ இல்லை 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 சொல்கிறேன், நாங்களும் பேசலை, அவங்ககிட்ட எந்த டச்சுமே இல்லை. மற்றபடி அப்போ கேட்டதான் அப்போ ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் நம்ம கேட்டதுக்கெல்லாம் அப்போ கரெக்டாக அந்த அண்ணா பதில் சொன்னாங்க.
திருப்பி நம்மளுக்கு ஏதாவது ஒன்றா கேட்டிருந்தோம்னா பதில் சொல்லியிருக்கலாம்.
கேட்டிருக்கலாம், நாங்கள் கேட்கல, சரி ஓகே அப்படின்னு கேட்கல, ஓகே அப்படின்னு விட்டுட்டோம்.
பட் ஆனால் நம்ம கேட்கல.
பட் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 நாள் இருக்குமா,
ஒரு 4 நாள் 3 நாள் ஆச்சு.
3 நாள் ஆச்சு. எங்களுக்கு இன்பாக்ஸில் மெசேஜ் வந்துருந்துச்சு, இப்படி வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு. உள்ளே போய் பார்த்தா நானே ஷாக் ஆகிட்டேன். பிரியா என்ன சொன்னேன், பிரியா உடனே ஷாக்கு. என்னங்க சொல்கிறீங்க, பொய் சொல்லாதீங்க. ஐயோ உண்மை தானே சொல்லியிருக்கிறேன்.
என்னால் நம்பவே முடியல. இவர் சொல்லும் போது என்னால் நம்பவே முடியல.
அவங்க
என்னது நம்மளே இன்வைட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமாம் பிரியா, நம்ம வந்து மேரேஜுக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னா வேற யாரும் இல்லது
ரசிகனின் ரசிகன் மணியண்ணா தான் வந்து நம்மளை மேரேஜுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க.
மணியண்ணா.
விளக்கெண்ணெல்லாம் வேண்டாங்க எங்களுக்கு. ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியாக போங்க. நம்மளுக்கு வந்து மணி அண்ணா தான் மேரேஜுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. நம்மளை இன்வைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சி கூட பார்க்கல. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இன்வைட் பண்ணி போகாத இந்த இதெல்லாம் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இன்வைட் பண்ணாங்க அப்படின்னாலுமே எவ்வளோ தூரத்தில் அவங்க இருந்தாலும் அவங்க இன்வைட் பண்ணதை மதித்து கம்பல்சரி வந்து போகணும்.
நமக்கு தெரிஞ்சா கண்டிப்பாக போயிடும்.
எங்களை பொறுத்த வரைக்கும் அதுதான்.
அப்போ எல்லாம் ஏன் சொல்லுன்னு கேட்டாங்க. இப்போ சொல்லியிருக்காங்க, அதனால கண்டிப்பாக நாங்கள் போவோம்.
லைவ்லேயும் நிறைய பேர் வந்து கேட்டாங்க.
இதை பற்றி கேட்டிருந்தாங்க.
2-3 தடவை கேட்டாங்க. நேற்று முந்தா நேற்று ஒரு 4 நாள் அண்ணன் மேரேஜ்ன்னு சொன்ன உடனேயுமே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்களா, அவங்கள இன்வைட் பண்ணியிருக்காங்களா, யார் யாருக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க, யார் யார் வருவாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு சரியாக தெரியாது. நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க, நம்ம போகிறோம்.
இது என்ன ஊர்? திருப்பேரையூர் எங்கேயோ சொன்னாங்க.
ஆமாம்,
திருநெல்வேலி டு திருச்செந்தூர் ரோடு.
திருச்செந்தூர் போகிற
பத்திரிக்கை அதில் அனுப்பியிருந்தாங்க. நானும் பார்த்து அந்த செல்லில் இருக்குது. அந்த செல்லில் கண்டிப்பாக போகிற வேறு யார் வராங்கன்னு தெரியல. ஆனால் ரிசப்ஷனுக்கு போகிறோமா இல்லை கல்யாணத்துக்கு போகிறோமாங்கிறது தெரியாது.
கல்யாணத்துக்கு போகிறோமான்னு தெரியலை.
ஆனால் கம்பல்சரி போவோம்.
கம்பல்சரி vlog வரும்.
வேறு
ஒரு நிமிஷம் மொபைல் அடிக்கிறது பாருங்க. இருங்க ஒரு 2 நிமிஷம்.
பேசு பேசு.
நம்ம வந்து போகிறது வந்து உறுதி தான். கம்பல்சரி போவோம் அப்படிங்கிறது உறுதி தான். யாருங்க
கண்ணு
கம்பல்சரி வந்து நம்ம போக போகிறோம். அதுக்கு வந்து என்னங்க சொல்லுங்க. எங்களால் நம்ப முடியலங்கிறது தான் உண்மை. இப்போ எங்களால் நம்ப முடியல அப்படிங்கிறது தான் உண்மை.
உண்மைதான், உண்மை ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேற எதுவும் எனக்கு சொல்றதுக்கு வார்த்தை எதுவும் இல்லை. மற்றபடி ஒன்றும் இல்லை. யார் நமக்கு யார் இதில் பஸ்ஸில் போகிறோமா,
அங்கே போயிட்டு கண்டிப்பாக நாங்கள் என்ன vlog என்னங்கிறத கண்டிப்பாக நாங்கள் வீடியோ போடுறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக.
யார் யாரெல்லாம் வந்து வராங்க, நம்ம என்ன எப்படி இங்கேருந்து நம்ம அங்கே ட்ராவல் பண்ணுறோம் அப்படிங்கிற vlog வந்து கம்பல்சரி வரும். இப்போ வந்து நம்ம இந்த வாரம் இப்போ ஞாயிற்றுக்கிழமை நம்ம இந்த vlog எடுக்கிறோம். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்து நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம், அப்படிதான். நைட்டு போயிட்டு முகூர்த்தத்துக்கு தான் மேக்ஸிமம் போகலாங்கிற ஒரு ஐடியோ.
மேக்ஸிமம் பிளான் என்ன அப்படின்னா முகூர்த்தத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான்.
இல்லைன்னா முகூர்த்தத்துக்கு போகலாம். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கிளம்புனோம்னா காலையில் முகூர்த்தத்தை பார்த்துட்டு மறுபடியும் கிளம்புனா அந்த திங்கக்கிழமை நைட்டுங்கும் போது நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். ஏன்னா பாப்பாவுக்கு ஸ்கூல் கெட்டு போகக்கூடாதுங்களே. இப்போ செவ்வாய்க்கிழமை அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிடலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் அந்த ஒரு நாள். ஏன்னா இப்போ திங்கக்கிழமை நைட்டு முகூர்த்தத்து இதுக்கு ரிசப்ஷனுக்கு போனோம்னா திங்கக்கிழமை காலையில் கிளம்பி போய் நான் முடிச்சுட்டு வரும்போது செவ்வாய்க்கிழமை காலையில் 10-11 மணி ஆயிரும்.
ஆமாம், காலையில் ஆயிரும்.
2 நாள் ஸ்கூல் லீவ் ஆயிரும் பாப்பாவுக்கு. அதனால வந்து முகூர்த்தத்துக்கு போயிட்டோம்னா கல்யாணத்தை மட்டும் பார்த்துட்டு அப்படி வந்துடலாம். உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்க இன்வைட் பண்ணுவாங்கன்னு நினைக்கல, கண்டிப்பாக இன்வைட் பண்ணுவாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
டைம் இருந்ததுன்னா
அதாவது எதிர்பாராத எதிர்பார்க்கங்கிற மாதிரி அவங்க இன்வைட் பண்ணுவாங்கன்னு சத்தியமாக நாங்கள் எதிர்பார்க்கல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி சொல்கிறோம்,
சொல்ல வார்த்தைகள் இல்லை, அவ்வளோதான். நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ நம்ம லைஃப்ல நடக்காது. என்ன எதிர்பார்க்காம இருக்கிறோமோ அதுதான் லைஃப்ல நடக்கும் அப்படிங்கிறத சில நேரங்களில் காலம் நம்மளுக்கு உணர்த்திடுது.
எதிர்பார்க்காம இருக்கோமோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிற உணர்த்தி கொண்டே இருக்கிறது. நாம தான் அதை உணர்ந்து கொள்வது இல்லை.
அவ்வளோதான். ஆமாம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. என்ன ட்ரெஸ் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நான் வந்து எனக்கு ஒரு பட்டு ஜாரி எடுக்கலாம் அப்படின்னு.
இருக்கிற பட்டு சரி கட்டினாவே போதும்னு நான் நினைக்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண.
அப்படியெல்லாம் இல்லை, நம்ம என்னென்ன எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நான் கம்பல்சரி உங்களுக்கு vlogல போடுறேன். மருதாணி எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காம சொல்லிடுங்க.
ஆமாம், நேற்று
அண்ணாவோட இல்லை அண்ணாவோட ஃபங்க்ஷனுக்கு இது கிடையாது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு நைட் ஒரு ரிசப்ஷன், நாளை காலையில் ஒரு மேரேஜ்.
ஒரு ஃபங்க்ஷன். அது வந்து நம்ம ரிலேட்டிவ்.
எங்களுக்கு நம்ம ரிலேட்டிவ், எங்கள் ரிலேட்டிவோட ஃபங்க்ஷன். நேற்று வந்து லைவ்ல வந்து கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் மெஹந்தி வச்சிங்க, அதோட ஃபுல் வீடியோ காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னைக்கு என்ன, நாளைக்கு தான் கொஞ்சம் டார்க் ஆகும்.
நாளைக்கு நல்லா டார்க்காக இருக்கும், சூப்பராக இருக்குது.
நாங்கள் ஈவினிங் ஆகும்போது இன்னும் டார்க் ஆகிரும் அப்படின்ட்டு இருக்காங்க.
இங்கே வந்து
இதில் என்னென்னு நீங்கள் கண்டுபிடிக்க பார்த்தீங்கன்னா, என் பேர் எழுதிருக்காங்க Priya_Munish அப்படின்னு.
முனீஸ் அப்படின்னு எழுதியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் எழுதியிருக்கேன். ஏன்னா நம்ம எப்பவுமே
நெயில் பாலிஷ் எடுத்து வச்சிட்டியா?
இல்லை, அங்கே டார்க் கலர் இருக்குது, அங்கே வந்து அடிச்சுக்க. சரி ஓகேங்க, இந்த விளாக நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
சரி ஓகே, இந்த இதோட முடிச்சுக்கலாம்.
நீங்கள் எங்களை இன்வைட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தீங்களா? ஆனால் நிறைய பேர் எதிர்பார்த்துருக்கீங்க,
ஓ பார்த்தேன் புதுசாக.
நிறைய பேர் எதிர்பார்த்துருக்கீங்க. அதனால தான் லைவ்ல நிறைய பேர் கேட்டீங்க. கண்டிப்பாக உங்களை கூப்பிடுவாங்கன்னு வேற சொன்னாங்க ஒருத்தவங்க.
கண்டிப்பாங்க, thank you.
Thank you அண்ணாக்கும் thank you.
முடிஞ்சா நீங்களும் கண்டிப்பாக அந்த பக்கம் இருக்கவங்க வந்தீங்கனாலும் கண்டிப்பாக நம்ம வந்தோம்னா கண்டிப்பாக நம்மளோட ஃபேமிலிஸையும் மீட் பண்ணுவோம்.
அண்ணா இதெல்லாம் பார்ப்பாங்களான்னு தெரியாது, பார்த்தாங்கன்னா thanks தான். உங்களை யாராவது இன்வைட் பண்ணியிருந்தாங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
Thank you for வாட்சிங். நலம் தரும் நல்லெண்ணெயம்.
வணக்கம். இந்த விலாகை நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
இதோட
நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள்.
வீடியோ
வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.
மணி அண்ணனை பற்றி நிறைய பேசலாம், பட் அவங்கள பற்றி நம்ம ரொம்ப நெருக்கி பழகலை. நீங்கள் நினைப்பீங்க.
நெருங்கியெல்லாம் பழகலை.
அதனால இப்போ போகிறோம் இல்லைங்களா, இப்போ போனால் அவங்களோட ஓரளவுக்கு பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்களோட கண்டினியூஸாக பேச இருந்தாலும் அவங்களோட ஒரு அதாவது நம்ம தெரியாம பார்க்குறதுக்கும் நேருக்கு நேராக ஒருத்தரை மீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
இப்ப போறெல்லாம் பேசுற வாய்ப்பு கிடைக்காது.
அப்போ வந்து ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும்.
உண்மைதான் உண்மைதான்.
மறுபடியும் நம்ம வந்ததுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிட்டு அவங்க நார்மலாக கால் பண்ணி பேசுகிற அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக நம்ம அவங்களோட ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். அது சொல்கிறேன், அது ஒருத்தரை பார்க்காம நம்ம பழகுறதுக்கும் நேருக்கு நேராக பார்க்கும்போது அந்த எமோஷனல் அது வேற மாதிரி ஃபீலிங்காக இருக்கும். அது ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷமா இருக்கும்.
Thank you. இதெல்லாம் இதோட முடிச்சுக்கலாம்.
ஓகே, பாய்.
இப்போ சார் நம்ம வீடியோ பார்க்கணும், வீடியோ போய் பாரு. நீ மருதாணி படிக்கிறது தெரியுதுமா, கோண நல்லா பார்த்துங்க, நல்லா காமிச்சிருமா.
பாய்.
ரொம்ப நாள் ஆசை பிரியாவோடது இது இல்லையா?
ஆமா, அக்கா பவானிக்கா தான் வந்து போடுடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போடுடா, கை ஃபுல்லா போடுடா, கை ஃபுல்லா போடுடா. அந்த பாப்பாவும் நீங்க டிசைன் சொல்லுங்க நான் போட்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மெஹந்தி ஆர்டிஸ்ட் கூப்பிட்டுருந்தாங்க, நிறைய பேர்த்துக்கு மெஹந்தி வந்து அந்த சிஸ்டர் போட்டு விட்டுருந்தாங்க. சரி ஓகேங்க, நம்ம இந்த vlog முடிச்சுக்கலாம். இந்த vlogல இருந்து என்ன தெரியுதுன்னா, நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. குட் நியூஸ்ன்னு சொன்னோன்னே அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடாது.
அதுக்கு இப்போதைக்கு எந்த அறிகுறியும் இல்லை, எந்த வாய்ப்பும் இல்லை.
அப்படி
கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு.
இருந்தது அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு நாங்கள் வந்து வீடியோ போடுவோம்.
இப்போதான் பிளானே பண்ணியிருக்கோம்னு சொல்ல வந்தோம், சொல்லியிருக்கோம். பண்ண வேணுமா வேண்டாமாங்கிற முடிவே எடுத்துல.
உடனே வந்து என்ன சொல்லிட்டாங்க, ஒரு வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு வயிறு தெரியுது, உங்க மூஞ்சி புட்டு புட்டுன்னு இருக்கு, நீங்க அழகாயிட்டு இருக்கிறீங்க,
அது ஒன்றும் இல்லை, தின்னுட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கிற பஞ்சு மாதிரி.
நீங்க அழகாயிட்டு இருக்கிறீங்க, உங்க ஸ்கின்னு க்ளோவா தெரியுது அப்படின்னா. ஸ்கின்னு க்ளோவா தெரியுதுக்கு இந்த முல்தானி மெட்டி போட்டோம்னா க்ளோவா தெரியுங்க. நல்லா தூங்கி எந்திரிச்சோம்னா புசு புசுன்னு இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
அது கல்யாணம் வருதுல்ல, அடுத்தடுத்து கல்யாணம் வரனால மூஞ்சி போட்டு தேய் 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 தேய்ன்னு தேய்க்க. நானும் தேய்ச்சி பார்க்குறேன், கொஞ்சம் கூட மாற மாட்டேங்குது, அப்படியே இருக்கு கருப்படிச்சு போய்.
மேக்ஸிமம் நான் சொல்ற ஒரே இது என்னன்னா, நிறைய எனக்கு ஷார்ட்ஸ்லேயும் என்ன கேட்குறீங்கன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா சிஸ்டர், ஃபேஸ் க்ளோவா இருக்கு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா? ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் தான் ஃபேஸ் க்ளோவாக இருக்கணும் அவசியமே இல்லை. உங்களுக்கும் ஃபேஸ் க்ளோவாக இருக்கணும் அப்படின்னா முல்தானி மெட்டி மேக்ஸிமம் வாரத்தில் ஒரு 3 நாள் 4 நாள் வெறும் பால் மட்டும் போட்டு கஸ்தூரி மஞ்சள் போட்டு டெய்லியுமே நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம்.
அப்புறம் ஏன்டி எனக்கு போட்டு விட மாட்டேங்கிறேன்? நானும் கொஞ்சம் க்ளோ ஆகல.
அதில் கஸ்தூரி மஞ்சள் போடுறோம்ல, பசங்க எப்படி போட முடியும்? நார்மலாக வந்து நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் போடாமல் ஜென்ஸ் யூஸ் பண்ணுங்க. லேடிஸ் கம்பல்சரி கஸ்தூரி மஞ்சள், பால், முல்தானி மெட்டி இதை வந்து போட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுட்டு இப்படி தேய்ச்சி கழுவாமல் இப்படி, அதாவது கீழ் நோக்கி தேய்க்காம இப்படி மேல் அது போட்டிருக்கேன்.
இதுக்கு நீ தனியாக ஒரு வீடியோவே போடலாம்.
ஆனாலுமே கேட்குறாங்க, இந்த மாதிரி இப்படி நீங்கள் தேய்ச்சி ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக வந்து கழுவிடுங்க. அந்த அன்னைக்கு வந்து கொஞ்சம் வெயிலில் போகாமல் இருங்க, ஓகேங்களா? வேற ஒன்றுமே இல்லை.
அந்த ஒரு நாளைக்கு
ஆமாம், வேற ஒன்றுமே இல்லை. ஃபேஸ் க்ளோ ஆகணும்னா முல்தானி மெட்டி யூஸ் பண்ணுங்க.
அப்போ நான் என்னைக்கு
மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிட்டீங்கன்னாவே ஃபேஸ் க்ளோவாக இருக்கும். நான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டேன், அது வந்து சாப்பிடுவேன். சரி சாப்பிடுவேங்கிறங்க, கண்
முல்தானி மட்டி சாப்பிடுவா.
ஃபேஸுக்கு போட மித்தபடி ஒன்றுமே இல்லை.
சரி ஓகேங்க, இந்த விளாக் தான் முடிச்சுக்கலாம்.
பாய்.
உங்களுக்கு அக்கா வந்து தனியாக வந்து அவங்களோட அழகின் ரகசியத்துக்கான வேற அட்டுழியை தாங்க முடியும். இன்னைக்கு ஃபுல்லாக பாருங்க, அட்டுழி பெரிய அட்டுழியமாக இருக்கு. அநேகமாக விளாக் எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம் பாருங்க.
சரி, இன்னைக்கு vlog எடுத்து நாளைக்கு MPS ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரிசப்ஷன், நைட் ரிசப்ஷன்.
ரிசப்ஷன் இருக்கு.
நான் எப்படி கிளம்புறேன் அப்படிங்கிறத வந்து கம்பல்சரி நான் உங்களுக்கு vlog எடுத்து MPS ஃபேமிலியில் போடுறேன். By.
Okay bye.
எங்கள் அம்மா நல்லா இருக்குல்ல? நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம்.
பாய்ங்க பாய்ங்க.
பை.
ஆகுது அலப்பற.